ஸ்ரீலங்காவில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான சிலம்பம் போட்டி 21 தங்கம் உட்பட 42 பதக்கங்கள் வென்று அசத்திய முல்லை தற்காப்பு கலை மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் பயிற்சி பெறும் மாணவர்கள். கோவை சின்னவேடம்பட்டி, குரும்பபாளையம் மற்றும் சேரன்மாநகர் உள்ளிட்ட பகுதிகளில் செயல்பட்டு வரும் முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் 5 வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலைகளான சிலம்பம், அடிமுறை, வேல்கம்பு, வாள்வீச்சு, வளரி மான்கொம்பு, சுருள்வாள், வாள்வீச்சு போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் தேசிய சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்று வருகின்றனர்.
ஜெய், நீ கொடு, நீ கொடு. ஜெய் இந்தியா, ஜெய் இந்தியா, ஜெய் இந்தியா.
போடுங்க.
போட்டு அப்படியே அந்த பூங்கொத்து கொடுத்துருங்க. ஓ, அப்படி பண்றீங்களா? சரி, ரைட், போடுங்க.
சென்டர்ல கப்பை சென்டர்ல கொண்டு வரு. இல்ல, கப்பு சென்டர்ல கொண்டு வரு. எல்லா போட்டோ.
அனைவருக்கும் வணக்கம். முல்லை தற்காப்பு கலைக்காலத்திலிருந்து பயிற்சியாளர் தலைமை பயிற்சியாளர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மொத்தம் 14 மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீலங்கா மாநிலத்தில் நடந்த ஸ்ரீலங்கா நாட்டில் நடந்த இன்டர்நேஷனல் சிலம்ப போட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய மாணவர் வந்து 21 கோல்டு, 14 சில்வர், 7 பிரான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பதக்கங்கள் வென்று இன்றைக்கி சாதனை ஓவரால் வின்னர்ஸ் எடுத்திருக்காங்க இந்தியா சார்பில். இந்தியா சார்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு மாவட்டங்களிலிருந்து போயிருந்தோம். சென்னை, திருப்பூர், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம், அப்புறம் காஞ்சிபுரம் மாவட்டம், இந்த மாதிரி பல்வேறு மாவட்டங்கள் இருந்தும் செலெக்ஷன் வச்சு டீம் எடுத்து போயிருந்தாங்க. ஸோ இந்த அணியின் சார்பில் இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள ஓவரால் அதிகமான மதிப்பெண்கள், அதாவது மார்க்கின் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மெடலோட எண்ணிக்கையின் கணக்கில் இன்றைக்கி முல்லை தற்காப்பு கலைக்கழகம் ஓவரால் வின்னர்ஸ் எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ரீலங்கா நடைபெற்ற சிலம்ப போட்டியானது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்டர்நேஷனல் சிலம்ப போட்டி நுவரெலியா மாநிலம், நுவரெலியா அப்படிங்கிற மாநிலத்தை வச்சு நடைபெற்றது. இந்த நுவரெலியா மாநிலத்தை வச்சு நடக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த நுவரெலியா மாநிலத்துடைய அமைச்சர் திரு ராதாகிருஷ்ணன் ஐயா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போட்டியை துவக்கி வச்சாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு நாடுகள் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம மலேசியா, பிரான்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா.